Taste Daily. Taste the Daily.
Priyanka Manimegalai பிரச்சனையில் திடீர் திருப்பம், வெளியான அதிர்ச்சி தகவல்கள். priyanka பண்ணது சரியா தப்பா? விஜய் டிவில ஒளிபரப்பாக்கி வர குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து manimegalai விலகிய பிறகு அது பற்றிய செய்திகள் தான் இணையத்துல அதிகமா வைரல் ஆகிட்டு வருது. இந்த நிலையில மணிமேகலை மேலதான் தப்பு இல்ல priyanka மேல தப்பு அப்படின்றதா இப்போ சோசியல் மீடியால பேசும் பொருளா இருக்கு. அதுவும் மணிமேகலை priyankaவை தான் சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட ஃபேன்ஸ்லாம் மணிமேகலைய பத்தி தப்பு தப்பா பேசுறது என்ன, கமெண்ட்ஸ் போடுறது என்ன, ஒரே கூத்தா இருக்கு. மணிமேகலை ஒரு சூனியக்காரி, அவங்களுக்கு priyanka மேல பொறாம, அதனாலதான் அவங்க priyankaவை இப்படிலாம் சொல்றாங்க அப்படி இப்படின்னு ஒருத்தங்க ஒருத்தங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல மணிமேகலை வெளியிட்ட வீடியோல priyankaவை பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கடந்த சனிக்கிழமை எபிசோட்ல இருந்து குக் வித் கோமாளில இருந்து மணிமேகலை பாதியிலேயே விலகிட்டது தெரிய வந்த நிலையில இது குறித்து பலரும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஏன் மணிமேகலை போயிட்டாங்களா, மணிமேகலை விலகிட்டாங்களா அப்படின்னு. அப்போதான் மணிமேகலை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இது குறித்து போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அவங்கள குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில ஒரு போட்டியாளரா வந்த பெண் ஆங்கர் வேலை செய்ய விடாம தடுக்கிறதாகவும் அவருக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சேனல்ல பல வருஷங்களா அந்த ஆங்கர் இருக்கிறதுனால எல்லா இடத்துலயும் அவங்க தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கதாகவும், இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மணிமேகலை அந்த வீடியோல சொல்லியிருந்தாங்க. அதோட எனக்கு சுயமரியாதை தான் முக்கியம், அதனால நான் இந்த நிகழ்ச்சியில இருந்து வெளியேறேன் அப்படின்னும் மணிமேகலை சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்த priyankaவோட ஃபேன்ஸ் எல்லாருமே மணிமேகலைக்கு எதிராக கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஏற்கனவே கடந்த 4 சீசன்ல கோமாளியா இருந்த மணிமேகலை திடீர்னு நிகழ்ச்சியில இருந்து விலகிட்டேன் அப்படின்னு பதிவு போட்டாங்க சீசன் 4 அப்போ. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவாங்கி இது வரைக்கும் கோமாளியா இருந்து 4வது சீசன்ல குக்கா மாறினது மணிமேகலையால ஏத்துக்கவே முடியல, அதனாலதான் அவங்க விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. குக் வித் கோமாளி சீசன் 4 அப்ப மணிமேகலைக்கும் சுனிதாவுக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனைனாலதான் மணிமேகலை அந்த நிகழ்ச்சியில இருந்து வெளியேறினாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னா நான் கோமாளியா வரமாட்டேன், நான் ஆங்கரா வேணா வரேன் அப்படின்னு டிவி சேனல்ல சொல்ல அந்த சேனலும் அதுக்கு சம்மதம் சொல்லி பிறகு குக் வித் கோமாளி சீசன் 5ல ஆங்கராகவும் மணிமேகலை வந்தாங்க. மணிமேகலையும் priyankaவும் அடிச்சுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா இவங்க ஃபேன்ஸ் சோசியல் மீடியாவையே கதிகலங்க வச்சுட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே ஃபேன்ஸ்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க இந்த நேரத்துல எரியற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி ஃபேன்ஸோட சண்டைக்கு தீனி போடுற விதமா பிரியங்காவும் மணிமேகலையும் சண்டை போடுற மாதிரி பேசிக்கிட்ட ஒரு ஆடியோ ஒண்ணு லீக் ஆச்சு. அந்த ஆடியோல மணிமேகலையும் பிரியங்காவும் அடிச்சுக்காத குறையா பேசிட்டு இருந்தாங்க. அவ்வளவு கோவமா ரெண்டு பேருமே பேசிட்டு இருந்தாங்க. இதை கேட்ட நமக்கே என்னடா இது, ரெண்டு பேருக்கும் நடுவுல இவ்வளோ வன்மம் இருக்கா, இது சாதாரண விஷயம் இல்ல போலயே அப்படின்னு தோணுச்சு. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்கு அந்த ஆடியோவே ஒரு ஃபேக்கான ஆடியோ அப்படின்றது. பிரியங்காவும் மணிமேகலையும் நிஜமாவே இந்த மாதிரி பேசிக்கவே இல்லை. அந்த ஆடியோல பிரியங்கா பேசினது எல்லாமே பிரியங்கா பிக் பாஸ்ல இருக்கும்போது அவங்க தாமரை கூட சண்டை போட்ட சில வார்த்தைகளை வச்சு அதை கட் பண்ணி அதை மணிமேகலை பேசினது கூட வச்சு எடிட் பண்ணி அதை போட்டு இருக்காங்க. சும்மாவே செலிபிரிட்டிஸ் யாருக்காச்சும் பிரச்சனைனா யூடியூப் முழுக்க அதை பத்தி மட்டும்தான் ஒரே பேச்சா இருக்கும். நிறைய ஃபேக் வீடியோஸ், ஆடியோஸ்னு எல்லாமே வரும். அதெல்லாம் நம்பாதீங்க. இப்போ வரைக்கும் நமக்கு யார் பக்கம் உண்மை இருக்கு அப்படின்றது தெரியாது. மணிமேகலை அவங்க தரப்புல இருக்கிற நியாயத்தை சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிரியங்கா என்ன பதில் சொல்ல போறாங்க, அவங்க தரப்பு நியாயம் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்மளோட முழு ஆதரவையும் தரணும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.